சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா. பகவானே, ஒரு அவசரமான பதிவு. காலை முதல் பம்பையில் குளிப்பதற்கு தடை, பெருவழிப்பாதை தடை, புல்மேட்டு பாதை தடை என்று பல விஷயங்கள் பரவிக்கொண்டிருக்கிறது. பகவானே, ஒரு உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்குங்க. தற்போது கேரள மலைப்பகுதிகளில் மழைப்பொழிவு இருப்பதால் தான் இது தற்காலிக தடை தான். இன்று ஒரு நாள் பண்ணுவாங்க, நாளைக்கு சரியாயிடுச்சுன்னா அதை மறுபடியும் உங்களுக்கு புல்மேட்டு பாதைகளை, பெருவழி பாதைகளை பம்பையில் குளிப்பதற்கான அனுமதி கொடுப்பாங்க. அதனால் தயவு கூர்ந்து பக்தர்கள் குழப்பமடைய வேண்டாம். ஐயனை நினைத்து ஒரு மண்டல காலம் விரதம் இருந்து உங்கள் விரதத்தை தொடங்குங்க. யாத்திரை செல்பவர்கள் மன தைரியத்தோடு செல்லுங்க, பாதுகாப்பாக செல்லுங்க. இதுதான் சரணத்தால் சகலம் நடக்கும் சன்னதியோட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம். எதை பற்றியும் கவலைப்பட வேண்டாம். பெருவழிப்பாதை அனுமதி கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்ற மிக விரைவில் தெரியப்படுத்திக்கிறோம். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.